வணக்கம். JR ஹோமில் இன்றைக்கி பார்க்க போகிறது கூனி இறாலை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. நிறைய பேருக்கு சமையலில் பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு, சமையல் வந்து கொஞ்சம் தெரியாதவங்களுக்குலாம் இறால் எப்படி கழுவணுங்கிறது தெரியாது. அதை தான் நான் இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத சொல்லி காமிக்க போகிறேன். இது இறாலில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. பொடி இறால், சிங்கி இறால், சிவப்பு இறால், எல்லா இறாலும். எந்த இறாலையுமே இதே மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணணும். எதை க்ளீன் பண்ணாலுமே க்ளீன் பண்ண உடனே நல்லா உப்பு போட்டு நல்லா விரவி கழுவிடுங்க. அப்படின்னா தான் அந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் வெள்ளை இறாலை தான் எடுத்துருக்கிறேன். அதை எப்படி கழுவுறதுங்கிற பாரு காமிக்கிறேன். இந்த மண்டையை நம்ம முதல்ல பிச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறம் காலோடு சேர்த்து அந்த தோலையும் முதுகில் உள்ள தோலையும் நல்லா உரித்து எடுத்துடணும். சில இறாலில் முதுகுக்கு நடு மத்தியில் அந்த தண்டில் ஒரு பச்சையாக ஒரு மாதிரி நீளமாக இருக்கும். அதை உருவி எடுக்கணும். அது வந்து சிகப்பு இறாலில் இருக்கும். எந்த இறாலில் அப்படி இருக்காது. இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஃபஸ்ட்டு தலையை பிச்சு எடுத்துருங்க. பிச்சு எடுத்துட்டு இந்த காலை மட்டும் நல்லா பிடிச்சி அப்படியே அந்த முதுகோடு சேர்த்து அந்த தோலை உரித்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வாலை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டேன்னா டாப்பாக கலண்டுரும். வாலை தான் பிடிச்சி இழுக்கணும், நம்ம அதை சதையோடு பிடிச்சி இழுக்கக்கூடாது. ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.